இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான வலுவான பங்குதாரர்கள் மற்றும் இலங்கையை மீட்டெடுக்கும் செயல்முறைக்கு தொடர்ச்சியாக ஆதரவை வழங்கும் வகையில் யூரோ 2.35 மில்லியனுக்கும் அதிகமான மனிதாபிமான நிவாரணப் பொருட்களை இந்த நாட்டிற்கு ஐரோப்பிய ஒன்றியம் அனுப்பியுள்ளது. இதில் IFRC-யினால் யூரோ 5 லட்சம் மற்றும் DG European Civil Protection and Humanitarian Aid Operations பங்குதாரர்கள் WFP மற்றும் யுனிசெஃபினால் அனுப்பப்பட்ட யூரோ 1.85 மில்லியனும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யூனியன் சிவில் புரொடெக்ஷன் மெக்கானிசமைச் சேர்ந்த 37 நாடுகள், 27 ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள், அல்பேனியா, பொஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, ஐஸ்லாந்து, மோல்டோவா, மாண்டினிக்ரோ, வடக்கு மெசிடோனியா, நோர்வே, சேர்பியா, துருக்கி மற்றும் யுக்ரைன் ஆகியவை இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் பங்களித்துள்ளன. UCPM மனிதாபிமான உதவி விநியோகத்தின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு நேற்று முன்தினம் ஒரு தொகுதி மனிதாபிமான உதவிகள் கிடைத்ததுடன் ஜெர்மன், பிரான்ஸ் மற்றும் லக்சம்பர்க்கில் இருந்து இரண்டு சரக்கு விமானங்கள் கொழும்புக்கு வந்தன. இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் காமன் மொரேனோ, பிரான்ஸ் தூதுவர் ரெமி லம்பர்ட் மற்றும் ஜெர்மன் தூதரகத்தின் பிரதி தூதுக்குழுவின் தலைவர் சாரா ஹசல்பாத் ஆகியோர் மனிதாபிமான உதவிகளை இந்த நாட்டிற்கு உத்தியோகபூர்வமாக ஒப்படைத்ததுடன் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவிற்கான பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் சத்துர லியனாராச்சி ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மனிதாபிமான உதவிப் பொருட்களில் கூடாரங்கள், மெத்தைகள், சுகாதாரம் மற்றும் சமையலறை பொருட்கள், படுக்கைகள் மற்றும் நீர் வடிகட்டிகள் போன்ற 83 டன் நிவாரணப் பொருட்கள் இதில் அடங்கும். இந்த பொருளுதவி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசரமாக விநியோகிக்கப்பட உள்ளது. மேலும் இந்த நாட்டின் அனர்த்த மதிப்பீடு மற்றும் மீட்பு செயல்முறைக்கு உதவ இத்தாலி பொறியியலாளர்கள் குழுவும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ள ஒன்றியத்தின் கோப்பர்னிக்கல் அவசர முகாமைத்துவ சேவை விரைவான வரைபடவியல் மூலம் இதுவரை சுமார் 30 வரைபடங்களை உருவாக்கியுள்ளது.